வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நம்ம தமிழ்நாட்டில் அந்த வீடியோவை பார்க்கும்போது, எந்த வீடியோன்னு உங்களுக்கே தெரியும், அந்த அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷனில் அந்த ட்ரெயினில் வந்துக்கிட்டு இருந்த அந்த மகாராஷ்டிராவா ஒரிசாவான்னு தெரியல, அந்த சுரஜ் அப்படிங்கிற அந்த இளைஞர், சிராஜ் சுரஜ் அப்படிங்கிறாங்க, அந்த இளைஞரை வந்து பதினேழு வயது கூட நிரம்பாத சிறுவர்கள் ரவுடித்தனத்தில் ரொம்ப ஒரு கேவலமாக நடந்து, கீழ்த்தரமாக நடந்து, அந்த வீடியோவை யாராலையும் பார்க்க முடியல. ஏன்னா ஒரு மனிதனை போட்டு நாலு சிறுவர்கள் வந்து வெட்டுறான். அந்த பசங்க வந்து கத்தி வச்சு வெட்டுறான். இந்த அளவுக்கு ஒருத்தரை போட்டு வெட்டுறோமே, நம்முடைய படிப்பு வாழ்க்கை என்ன இருந்ததுன்னு சிந்திக்கக்கூடிய அளவுக்கு அவனுக்கு அறிவு கிடையாது. அவன் அந்த இடத்தில் அவன் கஞ்சா அருந்தி இருக்கிறான், கஞ்சா சாப்பிட்ருக்கான் அப்படிங்கிற தகவலும் வருது. இதை வந்து நம்ம எப்படி புரிந்து கொள்வது? இது என்ன என்ன பொறுப்பு? இதுக்கு யாரெல்லாம் பொறுப்பேற்பது? கஞ்சா அவனுக்கு முதல் எங்கேருந்து கிடைக்கிது? முதல்ல கத்தியை எடுக்கணும், கத்தி எடுத்தால் தான் ஹீரோயிசங்கிற மனநிலை எங்கேருந்து அந்த சிறுவனுக்கு, பதினேழு வயது படிக்கிற பையனுக்கு எங்கேருந்து வந்தது? முத ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் கத்தியோடு போகிறானா, கத்தியோடு போகிற அளவுக்கு அவனை அங்கே அலோவ் பண்ணுறாங்களா? எங்கே நம்ம கோட்டை விட்டு கத்தியோடு எப்படி நாலஞ்சு ஸ்கூல் பசங்க கையில் எப்படி ஆயுதங்களை வைத்துக்கொண்டு, இது எப்படி சட்டப்படியே தப்பாச்சே. யாருமே ஒருத்தர் கொலை செய்யக்கூடிய ஆயுதத்தை எடுத்துக்கிட்டுலாம் பயணிக்க முடியாதுங்க, பேருந்துலையோ ட்ரெயின்லையோ. இவனுங்க எப்படி கத்தி எடுத்துகிட்டு போனானுங்க? அப்புறம் அந்த அந்த பெட்டியில் அந்த பாதிக்கப்பட்ட அந்த மகாராஷ்டிரா, அந்த ஒரிசாவை சேர்ந்த மகாராஷ்டிரா அந்த சூரஜுங்கிற அந்த பாவம், அந்த அப்பாவி இளைஞர், இந்த நாலு பசங்க ரவுடித்தனம் பண்ணுறானுங்க, ரீல்ஸ் எடுக்கிறானுங்க, இது பண்ணுறானுங்க. இதை கண்டு யாருமே தடுக்கலையா? இப்படி இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்குது. ஒரு பக்கம் அதிர்ச்சியாக இருக்குது, வேதனையாக இருக்குது, இன்னொரு பக்கம் ரொம்ப குழப்பமாக இருக்குது. என்ன தானே நடக்குது? அது எப்படா இப்படியெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு பட்டப்பகல் அப்படி நடக்கும்? சமூகங்கிறது பட்டப்பகலில் வெட்டி கொலை அப்படிங்கிற ஒரு செய்தி வரும். அது ரவுடிகள், இது அது அதுவும் சினிமாவில் தான் அது நிறையா நடக்கும். நிஜத்தில் ஆந்திரா சினிமாவில் தான் மேக்ஸிமம் நிறையா நடக்கும். நிஜத்தில் குறைந்தபட்சம் வந்து நம்ம பொதுமக்களோ வியாபாரிகளோ தடுக்க முடிஞ்சால் தடுத்துருவாங்க. ஒரு பொம்பளையை போட்டு ஒருத்தன் அடிக்கிறானா, ரெண்டு அடி மூணு அடி பாப்பா, நாலு அடி பிடிக்கப்பா, என்னதான் பொண்டாட்டியாக இருந்தாலும் பண்ணாப்பா, அதுவாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவோம்ப்பான்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இது எப்படி இவ்வளோ மோசமாக நடக்கிற வரையும் வேடிக்கை பார்த்தாங்கன்னு தடுக்க விட்டாங்கங்கிற கேள்வியும் இருக்குது. அந்த பசங்களுக்கு தாங்கள் என்ன செய்கிறோன்னு தெரியல, ஹீரோயிசமாக நினச்சிக்கிறான், ஃபால்ஸ் சென்ஸ் ஆஃப் ஹீரோயிசம். ஆனால் அந்த செய்தியாளர்கள் அந்த களத்தில் இருந்தவங்கள்ட்ட விசாரிச்சப்ப சொல்கிறாங்க, அரக்கோணத்திற்கு பிறகு திருத்தணி வர வரையும் பெட்டி கொஞ்சம் காலியாக தான் இருக்குமா அந்த டயத்தில், அந்த ஈவினிங் டயத்தில்.
பெரும்பாலும் பெட்டிகள் வந்து காலியாக இருக்கும், திருத்தணி வர வரையும் இருக்காது, கொஞ்சம் காலியாக இருக்குங்கிறப்ப இவங்க சொல்கிறபடி பார்த்தா அந்த கோச்சில் வந்து அந்த பாவம் அந்த பாதிக்கப்பட்ட இளைஞரும் இந்த ரவுடி பசங்க மட்டும்தான் இருந்திருக்கானுங்க. ஃபுல்லாக கஞ்சா, முழுக்க முழுக்க கஞ்சா தலைக்கேறி இந்த மாதிரி ஒரு கேவலமான கொடூரமான செயலில் செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் திருத்தணியில் நான் பிளாட்ஃபாரத்தில் அவனுங்க இறங்கலை, ப்ராப்பராக ரயில்வேவுடைய இறங்குற இடம் ஒன்று இருக்கும், இந்த சைடு இதாக இருக்கும், ரயில்வே கேட் இருக்கும், அங்கிட்ட காடு இந்த மாதிரி இருக்கும். இப்போ எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லேயும் அப்படி தான் இருக்கும். இவன் ப்ராப்பராக இறங்குற இடத்துல இறங்கலை, இவனை அவனை இழுத்துட்டு போய் ட்ரெயினுக்கு பின்னாடி உள்ள அந்த பகுதியில் போய் ஏதோ ஒரு மறைவான இடத்துல வச்சு அதுக்கப்புறம் வெட்டுறானுங்க வெட்டுறானுங்க. அதை ஒருத்தன் வீடியோ எடுக்க, மூணு பேர் வெட்டுறான், ஒருத்தன் வீடியோ எடுக்கிறான். அப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் ஒரு உயிரை போய் இவ்வளோ துன்புறுத்துற நீ? இங்கே என்ன எது பிரச்சனையாக இருக்குதுக்கு? முத அவன் ஒழுங்காக படிக்கிற மாதிரி தெரியல, அவனுடைய உடை அலங்காரங்கள் எல்லாமே தான் ஒரு லும்பன் ரவுடிங்கிறத பெருமையாக காட்டு. ரவுடியாக இருக்கிறேன், நான் ஒரு போக்கிரி, நான் நாலு பேரை வெட்டுவேன் குத்துவேங்கிறத பெருமையாக நினைக்கக்கூடிய ஹீரோயிசம் இது எங்கேருந்து வந்தது? இன்னைக்கு இன்ஸ்டா ரீல்ஸில் கத்தியை வச்சுக்கிட்டு ரீல்ஸ் போடுறது, பிறந்த நாளுக்கு வந்து கத்தியை வச்சு வெட்டுறது, அருவாள்கள் தூக்குவதை பெருமையாக காமிக்கிற சினிமாக்கள், கொடூரமாக கொலை செய்வதை நியாயப்படுத்துகிற இந்த பேன் இண்டியா சினிமாக்கள், எப் வில்லன்னு ஒருத்தன் தெரிஞ்சுட்டா அவனை எப்படி வேணாலும் அடிக்கலான்னு காமிப்பது, அடுத்தவனை அடிக்கிறவன் தான் ஹீரோன்னு காமிப்பது, இந்த சினிமாக்கள், இந்த ரீல்ஸ் மோகம், இந்த இன்ஸ்டா, இது எல்லாவற்றுக்கும் முதன்மையான பொறுப்பு இருக்குது. ஏன்னா அந்த பதினேழு வயது பையன் கையில் பெரியாரோ அம்பேத்கரோ தமிழ்நாட்டு பாடத்திட்டமோ எதுவுமே அவன் கையில் இருக்கிற மாதிரி தெரியல. அவன் கையில் கத்தி இருக்குன்னா அப்போ அவன் மூளை முழுவதும் வன்முறையும் ஒரு ஒரு மாதிரி ஒரு அடுத்தவங்களை சீண்டி பார்க்குறது, டிஸ்டர்ப் பண்ணி பார்க்குறத இன்பம் காணுகிற ஒரு தன்மையோடு இருந்துக்கிறாங்க. அப்போ இவனுக்கு க இதோடு சேர்ந்து கஞ்சா, நான் வெறுமனே கஞ்சான்னு மட்டும் சொல்ல மாட்டேன், இந்த ரீல்ஸ் மோகம், பணக்காரன் ஏழை இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாரையும் இன்றைக்கி வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போகுது. நான் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒரு வன்ம குடோனை நம்ம இன்ஸ்டா மூலம், ரீல்ஸ் மூலமாக, ஷார்ட்ஸ் மூலமாக குழந்தைகள்கிட்ட இறக்கிக்கிட்டே இருக்கும். சில குழந்தைகள் தான் ஃபில்டர் பண்ணி இதெல்லாம் தப்புன்னு போயிடுது, சில குழந்தைங்க மூளையில் அது ரொம்ப பதிஞ்சிருது. அப்புறம் அதோட சினிமாக்கள் பார்க்குறான், இந்த லோகேஷ் கனகராஜ் படம், நெல்சன் படம், தலையை அறுக்கிறது எப்படி, தலைக்குள்ளே கத்தி விட்டு ஆட்டுறது எப்படி, மூளையை மட்டும் தனியாக எடுப்பது எப்படி, கிரைண்டர் மிஷினுக்குள்ளே மனுஷனை உள்ளே விட்டு பிசைகிறது எப்படி, எவ்வளோ வக்கரங்கள் வன்முறைகளை திரைப்படங்களை காமிக்க முடியுமோ அனைத்தையும் காமிக்கிறான். இதையும் பார்க்குறான், ரீல்ஸையும் பார்க்குறவன் முத வன்முறைக்கு அவன் மூளை தயாராகிடுது. ஒரு இயல்பான மனித நிலையில் அவன் இல்லை. அடுத்தபடியாக கஞ்சா, இங்கே தான் சமூகத்தோட பிரச்சனை வருது. அரசு, காவல்துறை எல்லாத்துடைய கேள்வி இங்கே வருது. அப்போ காவல்துறை என்ன பண்ணுது? கஞ்சா வந்து ஒரு பதினேழு வயது பையனுக்கு கிடைக்குதுன்னா காவல்துறை என்ன பண்ணுது? காவல்துறை நடவடிக்கை எடுக்கலையா அப்படின்னு கேட்டால் அங்கே உள்ள பத்திரிகையாளர்கிட்ட கேட்கும்போது, இல்லைங்க கஞ்சா அங்கே நிறையா கிடைக்குது, காரணம் ஆந்திரா பார்டர்ல இருந்து பொட்டலங்கள் நிறையா வருது, அப்போ செக் போஸ்ட்டில் பிடிக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டப்ப பல நேரங்களில் பிடிப்பாங்க, ஆனால் எல்லா நேரமும் கிடையாது, நைட்டு அது இதுன்னு வேறு வேறு வழியில் அவங்க பொட்டலங்களை எப்படியாவது சொருக்கி உள்ளே கொண்டு வந்துடுறாங்க.
நான் கேட்டேன், போலீஸ் தானேங்க அதை தடுக்கணும் அப்படிங்கிறப்ப தான் இன்னொரு இஷ்யூ சொல்கிறாங்க. திருத்தணியில் வந்து ஒன்பது போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, நானூறு போலீஸ் அங்கே இருக்கணுமா, ஆனால் இருக்க வேண்டிய போலீஸ் நூற்றி தொண்ணூறு பேர். இது ரொம்ப முக்கியமான விஷயம். திருத்தணி ஒரு ஆந்திரா பார்டரு, ஆந்திர பொதுவான பார்டர் பகுதியிலேருந்து சில இல்லீகலான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே தப்பு செஞ்சுட்டு அங்கே வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் எல்லா பார்டர் பகுதியிலையும். அப்போ கஞ்சா டோ டோப்பு இந்த மாதிரி பொட்டலங்கள் இதெல்லாம் வரும்போது அதை தடுக்க வேண்டிய இடத்துல பார்டரில் செக் போஸ்ட்டில் முறையான போலீஸ்கள் இருக்கணும். இல்லை போலீஸுகளுக்கு தெரிஞ்சே நடக்குதுனாலுமே காவல்துறையினர் எண்ணிக்கை குறைவாக இருப்பது ரொம்ப முக்கியமான காரணம்னு அங்கே திருத்தணி வட்டாரத்திலேருந்து நமக்கு செய்திகள் வருது. யாராவது திருத்தணி பகுதியில் இருந்தால் நான் சொன்ன செய்தி சரிபார்த்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் தகவல் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நானூறு போலீஸ் இருக்க வேண்டிய இடத்துல வெறும் நூற்றி தொண்ணூறு போலீஸ் இருக்கிறனால இந்த மாதிரியான இல்லீகல் ஆக்டிவிட்டீஸை முறையாக தடுக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து வருது. இதை தமிழ்நாடு அரசு உடனடியாக கவனத்தில் கொள்ளணும். திருத்தணி சரகம் இந்த ஆந்திரா பார்டர்லேருந்து பொட்டலம் வருது. குறிப்பாக வந்து அவங்க சொல்கிறாங்க, திருத்தணி, நெமிலி, அரக்கோணம் பகுதிகளில் அங்கே உள்ள இளைஞர்கள் இந்த படிக்காமல் லும்பனா தெரிகிற இந்த மாதிரி கூட்டத்துக்கு இது இப்படி தான் வருது. கஞ்சாக்கு அடிக்ட் ஆனவன் அடுத்து எந்த வேலையும் செய்ய மாட்டான், அடுத்து அவன் படிக்க மாட்டான், யாருக்கும் பயன்படாதவனா சமுதாயத்தில் ஒரு லும்பனா போயிடுவான். நாளைக்கு அவன் எதுக்கு வேணாலும் பயன்படுவான், ஆனால் கண்டிப்பாக அழிவு சக்திகளுக்கு ஒரு கருவியாக அவன் பயன்படுவான். அப்போ அதற்கு ஆன இடமா கஞ்சா இருக்குது. கஞ்சா வருவதற்கு ஏதா காவல்துறையினரின் எண்ணிக்கை இல்லை. அவன் என்ன பண்ணுவான், நானூறு போலீஸ் இருக்க வேண்டிய இடத்துல நூற்றி தொண்ணூறு போலீஸ் தான் போட்டிருக்கீங்க. ஸோ நெமிலி, அரக்கோணம், திருத்தணி பகுதிகளில் இந்த ஒரு பிரச்சனை, இந்த ஒரு இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கிறது. இது இயல்பாக நடக்குது, பல நேரங்களை பிடிக்கிறாங்க. இப்போ இந்த சம்பவத்தின் மூலமாக இது திருப்பி பேசு பொருளாயிருக்கு. அப்போ இந்த பிரச்சனையை நம்ம எப்படி அணுகணும்? சமூகம், அரசு, காவல்துறை, வீடு, செல்போன், டிஜிட்டல் பயங்கரவாதம். இந்த இதை வந்து பயங்கரவாதம் தான் சொல்லணும். இந்த ரீல்ஸ், இன்ஸ்டால் இது குழந்தைகளிடம் ஏற்படுத்தும். ஒன்று, அளவுக்கு அதிகமான ஆபாசம். எல்லா லேடிஸு ஜென்ஸுமே ஆபாசமாக பேசுறது, இரட்டை அர்த்தமாக பேசுறது, குழந்தைகளை வச்சுக்கிட்டே அசிங்கமாக பேசுறது ஒரு ட்ரெண்டாக ஒரு ரீல்ஸு, இன்ஸ்டா கான்செப்ட் அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. கேட்டால் அது அவங்க உரிமை, இது சினிமாக்காரன் மட்டும்தான் எல்லாத்தையும் காமிக்கணுமா, எல்லாத்தையும் பண்ணணுமா, நாங்களும் காமிக்கணுங்கிற மாதிரியான பெரும்பான்மையான மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இன்ஸ்டா ஷார்ட்ஸை வச்சு சமூகத்துக்கு பயனுள்ள தகவல் சொல்கிறவங்க இருக்கிறாங்க. அது ஒரு ஐந்து விழுக்காடு இருந்தால் பெரிய விஷயம். ஆனால் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு மட்டமான ஜோக்கு, கேவலமான ஜோக்கு, சிரிக்கவே முடியாத மொக்க காமெடி, அப்புறம் ஆபாசம். ஆபாசத்தை எடுத்தால் ரீல்ஸு வியூஸ் நிறையா கிடைக்கிறதுனால ஆபாசம் இது ஒரு பக்கம் இருக்குன்னா, இன்னொரு பக்கம் வன்முறை தூண்டுறது, அடாவடி, ரத்தம், இந்த மாதிரி பேசுவதை ஒரு ஆம்பளத்தனம், ஹீரோயிசம். ஸோ இங்கே என்ன பிரச்சனை இங்கே மையப்பொருளாக மாறி இருக்கு? ஒரு பக்கம் டிஜிட்டல் பயங்கரவாதம், இன்னொரு பக்கம் போதைப் பொருள். இது இரண்டுக்கும் அடிக்டான குழந்தைங்க இதாயிடுறாங்க. அதுவும் பெரும்பாலும் இந்த பசங்களை பார்க்கும்போது பெற்றோர் பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறான், இல்லை பெற்றோர் ரொம்ப உதிரிகளாக அவங்களே ஒரு சம்பளத்துக்கு தினக்கூலி அன்றாட காட்சியாக இருப்பாங்க.
இவன் ஒரு லும்பனா மாறிடுறான். காரல் மார்க்ஸ் அதான் சொல்லுவார், முதலாளியாக இருப்பது தொழிலாளியாக இருப்பது, இது ரெண்டில் எது ஆபத்துனா உதிரியாக இருப்பது தான் ஆபத்து. தொழிலாளியாக ஒருத்தன் இருந்தானா அவனை ஒரு தொழிற்சங்க உணர்வு உடையவனா போராளியாக மாற்ற முடியும். ஆனால் லும்பனா இருக்கிறான் பாருங்க, அவன் என்னைக்குமே முதலாளிக்கு அடியாளாக தான் இருப்பானே ஒழிய தொழிலாளர் வர்க்கத்துக்கு குரல் கொடுப்பவனா இருக்க மாட்டான். இவெல்லாம் லும்பன். இப்போ இவனை வந்து பாட்டாளி வர்க்க தோழன் நீங்கள் சொல்ல முடியாது. இவன் வந்து லும்பன், உதிரி உதிரி பாட்டாளி வர்க்கம் ரொம்ப ஆபத்து அப்படிங்கிறத காரல் மார்க்ஸ் எச்சரிக்கிறார். Lumpen proletarian is more dangerous than bourgeois. அப்போ இந்த மாதிரி லும்பன்களை உருவாவது என்பது இயல்பாகவே ஆரோக்கியமான சமூகத்துக்கு ஆபத்து. தமிழ்நாடு எல்லா விதத்திலையும் இந்தியாவிலிருந்து முன்னேறியது. இந்த ஒரு விஷயத்தை வச்சு நான் தமிழ்நாடு முழுக்க இப்படி இருக்காங்கங்கிற வலதுசாரிகளின் பரப்புரைக்கு நம்ம இடம் தந்து விடக்கூடாது. ஏன்னா எல்லா இளைஞர்களும் இப்படி கிடையாது. ஆனால் இந்த மாதிரி இளைஞர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கிறத கவனிக்கணும். அதுக்கான அரசியல், சமூக, பொருளாதார காரணிகள் என்ன? ஏன் திருத்தணி, நெமிலி, அரக்கோணம் இந்த பகுதிகளில் இது அதிகம் நடக்குது? ஏன் அந்த ஸ்டேஷனில் நடந்தது? இது மாதிரியான காரணங்களுடன் ஹைப்பர் லோக்கல் இஷ்யூவோடு இதை அணுக வேண்டியது அவசியம்ங்கிறது ஒரு பத்திரிகையாளர் தான் என்னுடைய பார்வை. நான் காலையிலேருந்து இது குறித்து பத்து கால் பேசிட்டேன். திருத்தணி, நெமிலி அந்த பகுதியில் உள்ள நம்ம ரிப்போர்ட்டர்ஸ், எல்லா டிவி சேனல் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாத்தையும் கிரவுண்ட் ரியாலிட்டி எல்லாம் கேட்டு தான் அதை பதிவு செய்கிறேன். ஸோ இந்த பசங்களுக்கு கடுமையான தண்டனை தரணும், இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக வருது. இந்த பசங்களை உருவாக்கின காரணிகளையே அழித்த ஒழிக்கணும், முழுக்க வேரோட பிடுங்கி எறிய வேண்டிய கட்டாயமும் நமக்கு இருக்குது. இப்போ இந்த விஷயத்தை வச்சு வடமாநிலத்தில் வந்து இளைஞர்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லையான்னு வலதுசாரிகள் கையில் எடுப்பாங்க. வடமாநில இளைஞர்களை கட்டி வச்சு அடித்து குடும்ப கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு பீகாரில் ஏற்கனவே பரப்பி விட்டாங்க. தமிழ்நாட்டில் வட மாநிலத்தில் உள்ள தொழிலாளர்கள், முதலாளிகள், வட மாநிலத்திலிருந்து வர எல்லாருமே இந்தியாவில் மற்ற மாநிலத்தில் விட பாதுகாப்பாகவும் நல்லாவும் சொகுசாகவும் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். இதை நான் பலமுறை பதிவு செஞ்சுருக்கேன். இங்கே ஒருபோதும் பிற மாநிலத்தவரை பிற மொழியினரை அடித்தது கிடையாது, துன்புறுத்தினது கிடையாது. ஐயப்பன் கோயிலுக்கு போன ஒரு தமிழர் மீது வெண்ணியை ஊத்துனாரு ஒரு மலையாள டீ கடைக்கார். அப்போ கூட இங்கே பதட்டம் வரல. ஏன்னா இங்கே உள்ள சேட்டான் தான் மலையாளி நம்மாள், அவன் இங்கே நம்மளை நம்பி பொழைச்சிட்டு இருக்கிறான். எவனோ ஒரு கிறுக்கன் செஞ்சதுக்கு இங்கே உள்ள மலையாளி அடிக்கக்கூடாதுங்கிற பகுத்தறிவு உணர்வு கொண்ட மண் தமிழ்நாடு. கர்நாடகாவில் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள நாமக்கல் லாரி டிரைவரை வேட்டி அவுத்து அவமானப்படுத்தி வீடியோ எடுத்து இந்த கன்னட வெறியர்கள் போட்டான், அந்த வாட்டாள் நாகராஜ் மாதிரியான சில குழுக்கள். இதுக்கு இங்கே உள்ள கன்னடம் பேசுகிற மக்கள் யாராவது இருந்தாங்கன்னா, பெங்களூர்காரங்க கன்னடத்துக்காரங்க இருந்தாலும் அவனை போட்டு அடிக்கக்கூடாதுங்கிற உணர்வு, ஒரு ஒரு பார்வை, மனிதத்தன்மை வந்து இங்கே உள்ள தமிழர்களுக்கு இருந்தது. அங்கே மகாராஷ்டிராவில் போட்டு நம்ம தமிழர்கள் அடித்தாங்க. ஒரு மராத்தியரை கூட நம்ம இங்கே அடிக்கலை, அடிக்க மாட்டோம். அது தமிழ்நாட்டினுடைய பண்பு. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பிற மொழியினர் மீது வெறுப்பு, பிற மாநிலத்தினர் மீது வெறுப்பு எதுவுமே கிடையாது. எப்பவுமே தமிழனுக்கு அப்படி சிந்தித்து பழக்கம் கிடையாது. ஆனால் வடவர் ஆதிக்கத்தை எதிர்ப்போம், வடவருடைய பொருளாதார சுரண்டலை எதிர்ப்போம். இங்கே உள்ள பனியா கூட்டம் ஆதரிப்பது, மார்வாடிகளுடைய பொருளாதார ஆதிக்கம், எங்கள் சிந்தாதிரிப்பேட்டை பறி போனது, எங்கள் ராயபுரம் பறி போனது, எங்கள் காசிமேடு பறி போனது, எங்கள் சவுகார்பேட்டை போனது, கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதி எதுலையுமே தமிழர்கள் இல்லாமல் இருக்கிறது, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை விட்டு வட இந்தியர்கள் இல்லா ஆதிக்கமாக, இதையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். அதை இதையும் நீங்கள் போட்டு குழப்பாதீங்க. இன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட அந்த மகாராஷ்டிரா தோழரா வட இந்திய தோழரோ யாராக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்போம். அவன் என்ன மொழி மாநிலம்னு பார்க்க மாட்டோம். அதுதான் தமிழ்நாட்டினுடைய பண்பு.
இந்தி எதிர்த்து போராடினது தமிழ்நாடு தான். ஆனால் ஒரு வட இந்தியரை தமிழ்நாட்டில் அடித்தது கிடையாது. அப்போ இந்த சம்பவத்தை என்ன சொல்றீங்க ஜீவா? நாலு தமிழ் பசங்க சேர்ந்து தானே ஒரு வட இந்தியர் அடிச்சாங்கன்னா, இது தமிழ் பசங்க சேர்ந்து வட இந்தியரை அடிக்கல, அவன் வட இந்தியருங்கனால அவன் அடிக்கல. யார் ஏப்ப சாப்பியா சிக்கியிருக்கானோ அவனை வச்சு அவன் ரீல்ஸ் பண்றான் கத்தியை போட்டு. அந்த இடத்துல ஒரு தமிழ் த தமிழில் தமிழை ஒருத்தன் இருக்கான், தமிழில் எவனோ ஒருத்தன் பிச்சைக்காரன் இருக்கிறான், ஒரு கஞ்சிக்கு வழி இல்லாத இருக்கான்னா, எப்பா என் தமிழ் தேசிய இனத்தின் தோழனே உன்னை நான் தொடமாட்டேன், நீயும் நானும் ஒரே ரத்தம் அப்படின்னு போய் அவன் பெரிய தமிழ் தேசிய சிந்தனையாளரா? அறிஞர் அண்ணாவுடைய ஆரியமாயை படித்து வட இந்திய எதிர்ப்பு பேசுறானா? பெரியாருடைய தனித்தமிழ்நாடு கோரிக்கை உடையவனா? எந்த பெரியாரியா அம்பேத்கரியா அண்ணா தத்துவம் எதுவுமே இல்லாமல் ஒரு கூட்டம் வளர்ந்துகிட்டு இருக்குங்கிறதுக்கு இந்த நாலு பேர் உதாரணம். வாசிப்பே இல்லாத கூட்டம். அதனாலதான் சினிமாக்காரன் பின்னாடி போறான். சினிமாக்காரன் பேர் ஒரு குழந்தை வயிற்றுல குதிச்சு கொலை செய்கிறான். ஒரு குழந்தையோட வயிற்றுல குதிக்கக்கூடாது, இன்னொருத்தவங்க மேலே கால் படக்கூடாது, கைப்படக்கூடாதுங்கிற அடிப்படை அறிவில்லாத சினிமா மட்டுமே பார்த்த ஒரு மழுமுட்டையான கூட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. ஒரு எட்டுலேருந்து பத்து விழுக்காடு இருக்குங்கிற அச்சம் எனக்கு இருக்குது. அதனுடைய ஒரு சாயலாக தான் இந்த கிறுக்கு பாய கூட்டத்தையும் பார்க்குறேன். கண்டிப்பாக இவன்கிட்ட கேளுங்க, இவனுக்கு சினிமாவில் உள்ள நடிகர்கள் தெரியுமா, தந்தை பெரியார் தெரியும், தந்தை பெரியார் யாருன்னு கேட்பான் அவன். அவனுக்கு விஜய், அஜித்து, இப்போ உள்ள படங்கள், கைமா போட்டுக்கினியா வந்துக்கினியா, ஏய் அது என்ன பாட்டு, ஏதோ அந்த அந்த ஒரு படம் ஜிவி பிரகாஷ் படத்தில் பாட்டு வரும், எனக்கு பாட்டு ஞாபகம் இல்லை. இந்த மாதிரியான கூட்டமாக இருக்கிறானே ஒழிய ஆக்கப்பூர்வமான சிந்தனை உள்ள இளைஞர்கள் கிடையாது. டெல்லி நம்மளை வஞ்சிக்குதுங்கிற கோவப்படுகின்ற இளைஞர்கள் கிடையாது. ஆணவ கொலைக்கு எதிராக போராட அந்த பையன் வந்து படிப்பறிவே இல்லாத ஒரு கூட்டமாக இருக்கிறான். இந்த மாதிரி கூட்டமும் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறதுக்கு இந்த நடிகர்கள் பின்னாடி கூடுற கூட்டம் ஒரு உதாரணம் தானே. ஆனால் இதை வைத்து தமிழ்நாட்டை இது பண்ண, தமிழ்நாட்டில் தான் இப்போ வந்து இந்த ஆறு ஆண்டுகளில் சிவில் சர்வீஸுடைய எண்ணிக்கை பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கும் பார்க்கும்போது சிவில் சர்வீஸ் போகிறவங்களுடைய எண்ணிக்கை எல்லாம் பொருளாதாரத்தில் கீழே உள்ள படிக்காத அம்மா அப்பாவுக்கு பிறந்த குழந்தைகள் இன்னைக்கு கலெக்டர் ஆகிறது, ஒரு மாவட்ட ஆட்சியர் அதிகாரத்துக்கு போகிறது வந்து இந்த எட்டு ஒன்பது ஆண்டுகளில் அதிகரிச்சிருக்கு. அந்த கணக்கெடுப்பும் இருக்கு. அப்போ அந்த கணக்கெடுப்பை மட்டும் வச்சு இதை விட்டுறணுமான்னு கேட்டால் இதையும் கணக்கில் எடுத்துக்கணும். இதை காரணம் காட்டி தமிழ்நாடு வளரவே இல்லை அப்படின்னு பண்ணுகின்ற வலதுசாரிகள் பிரச்சாரத்துக்கும் நம்ம விலை போயிடக்கூடாது. ஸோ இந்த அரசியலை நம்ம எப்படி பார்க்கணும்னா, எப்படி கஞ்சா புழக்கம் வருது, கஞ்சா புழக்கத்தை தவிர்க்க விடுவதில் காவல்துறையினுடைய காரணம் என்ன, காவல்துறையினர் அப்படி மெத்தனமாக இருக்காங்க, இல்லை விடுபடுறாங்க, ஒத்துழைக்கிறாங்கன்னா எண்ணிக்கை குறைவாக இருக்குது. ஸோ காவல்துறையினர் வந்து நானூறு பேர் இருக்க வேண்டிய இடத்துல நூற்றி தொண்ணூறு. இந்த எண்ணிக்கையில் தான் மாறுபாடு இருந்தால் கமெண்ட்ல போடுங்க, நான் அடுத்ததில் கூட திருத்திக்கிறேன். நானூறு பேர் இருக்க வேண்டிய இடத்துல வெறும் நூற்றி தொண்ணூறு பேர் இருக்காங்களா, ஒம்பது போலீஸ் ஸ்டேஷன் திருத்தணியில் இருக்கிறான். ஸோ போதுமான அளவு காவல்துறை எண்ணிக்கை இல்லாதனால காவல்துறையினரால் பார்டரில் செக் போஸ்ட்டில் சரியான காவல்துறை போட முடியாதனால இந்த கஞ்சா பொட்டலங்கள் உள்ளே வருவதை தடுக்க முடியலைங்கிறது ஒரு ரீசனாக சொல்லப்படுது. கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு இதை கவனத்தில் எடுத்து இளைஞர்கள், பள்ளிக்கூட இளைஞர்கள், குறிப்பாக இந்த மாதிரி ரொம்ப சராசரியான பொருளாதாரத்தில் பின்தங்கிய இளைஞர்கள் கையில் போதைப் பொருள் கிடைக்கிறது, அவன் கையில் புத்தகம் கிடைக்குதோ இல்லையோ செல்ஃபோன் கிடைச்சிருது, ரீல்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள். பணக்காரனுக்கு என்னெல்லாம் கிடைக்குதோ இன்னைக்கு ஏழை, அதாவது ஆடம்பரமான விஷயம் பணக்காரன் ஏழை ரெண்டு பேருக்கும் ஒன்றா கிடைக்குது. இந்த குளோபலைசேஷனுடைய கொடூரம் அதுதான், நுகர்வு கலாச்சாரத்தினுடைய கலிசடைத்தனம் அதுதான். பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஆடம்பரமான விஷயங்கள் கிடைச்சிருது, ஆனால் ஏழைக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படையான விஷயங்கள் எதுவுமே கிடைப்பதில்லை.
இதுதான் முதலாளித்துவத்தினுடைய கொடூர முகம். உன்னை ஆடம்பரமாக இருக்க சொல்லுவான், நுகர்வ சொல்லுவான், உன்னை வந்து பணக்காரன் மாதிரியே வாழ சொல்லுவான். ஆனால் பணக்காரனுக்கு கிடைக்கக்கூடிய படிப்பு, சுயமரியாதை, அடிப்படை தேவைகள் எதையும் உனக்கு தரமாட்டான். அப்படியான ஒரு அமைப்பில் இன்னைக்கு இளைஞர்களுக்கு, இப்போ ஏழை வீட்டு பசங்களுக்கு, இல்லாத வீட்டு பசங்கள்லாம் அந்த பணக்காரத்தனத்தினுடைய எல்லா கலிசரத்தனமும் கேவலமும் அவர்களுக்கு நுகர்வு கலாச்சாரத்தின் மூலமாக, செல்ஃபோன் மூலமாக, டிஜிட்டல் ஆப்பு, இன்ஸ்டா மூலமாக வந்துடுது. அடிப்படையான படிப்பு படிக்க முடியல, நல்ல வேலைவாய்ப்பு இல்லை, சுயமரியாதை வாழ்க்கை இல்லை, சுயமரியாதையான வாழ்க்கை இல்லை, ஆனால் ஆடம்பரமான சிந்தனை இருக்குது. இது ரெண்டும் சேரும்போது கேவலமான சீரழிவான இளைஞர்கள் தான் உருவாவாங்க. அதனுடைய விளைவு தான் இது. ஸோ இதையெல்லாம் ஒரு சமூகத்தில் பெற்றோர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு, சமூகத்துக்கு, போலீஸ்காரங்களுக்கு, காவல்துறையினருக்கு, அரசுக்கு எல்லோரும் சேர்ந்து இது மாதிரியான விஷயங்களை மாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. அது குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதம் தான் இந்த வீடியோ. இதை வந்து தமிழ்நாட்டில் பிரிவினைவாதம் பேசுகிறாங்க, தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் பாதிப்புன்னு வழக்கம் போல காத்திருக்கக்கூடிய வலதுசாரிகள் அரசியலுக்கு பலியாகிறாதீங்க. இந்த பசங்க தமிழ் தேசியத்துக்கோ திராவிட அரசியலுக்கோ அத்தாட்டி கிடையாது. அதிலிருந்து விடுபட்டவர்கள், அதிலிருந்து தள்ளி போயிருப்பவர்கள். இன்னும் சொல்லப்போனால் பிற்காலத்தில் இவன் வந்து ஒரு சங்கியாகவும் திராவிட இயக்க இடதுசாரிகளுக்கு எதிரான ஒரு லும்பன் புரோலிட்டேரியனாக வரவுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ இந்த விழிப்புணர்வை உங்களை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காண்டி தான் இந்த காணொலி. காவல்துறை எண்ணிக்கையை அதிகப்படுத்துங்க அப்படிங்கிறத ஜீவா டுடே தமிழக அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறேன். கஞ்சா புழக்கத்திலிருந்து விடுபட வைக்க வேண்டியது அரசு, சமூகம் எல்லாற்றுக்கும் பொறுப்புண்டு. கேடுகட்டத்தனமாக படம் எடுக்கிற அந்த சினிமா டைரக்டர்களுக்கும் இதில் முக்கியமான பங்கு உண்டுங்கிறத நான் அழுத்தமான குற்றச்சாட்டாக பதிவு செய்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.